தமிழ்நாட்டில் ரெண்டு பெரிய சமுதாயங்கள், வன்னியர் சமுதாயம், பட்டியலின சமுதாயம். இந்த ரெண்டு சமுதாயங்களுடைய வாக்குகள் மட்டும்தான் திமுகவுக்கு வேணும். இந்த ரெண்டு சமுதாயத்தை பற்றி அவங்க எந்த அக்கறையும் கிடையாது. அவங்க படிக்கக்கூடாது, முன்னேறக்கூடாது, வேலைக்கு போகக்கூடாது, பொருளாதார முன்னேற்றம் வரக்கூடாது. ஆனா தெளிவா இருக்கிறாங்க திமுக. அதான் நான் கேட்கிறேன், இன்னைக்கு திமுகவுல நூத்தி இருபத்தி ஏழு எம்எல்ஏக்கு இருக்கிறீங்க. நூத்தி இருபத்தி ஏழு எம்எல்ஏல இருபத்தி மூணு வன்னியர்கள், இருபத்தி ஒண்ணு பட்டியலினத்தை சார்ந்தவர்கள். நூத்தி இருபத்தி ஏழுல கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலு எம்எல்ஏக்கள் இந்த ரெண்டு சமுதாயத்தை சார்ந்தவர்கள். இந்த ரெண்டு சமுதாயத்திற்கும் இந்த நாலரை ஆண்டு காலத்துல என்ன செய்தீர்கள் ஸ்டாலின் அவர்களே? ஏதாவது செஞ்சீங்களா? ஒண்ணும் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. ஆனா தேர்தல் வந்ததுன்னா இந்த ரெண்டு சமுதாயத்தை வச்சு வச்சுதான் இவங்க ஆட்சிக்கு வருவாங்க. அதனால்தான் நான் கேட்கிறேன், இந்த சட்டமன்ற தேர்தல் வருகிற சட்டமன்ற தேர்தலில் வன்னியர் சமுதாயத்திலும் சரி பட்டியலின சமுதாயத்திலும் சரி ஒரு ஓட்டு கூட திமுகவுக்கு நீங்க யாரும் போடாதீங்க, போடாதீங்க, போடாதீங்க. துரோகிகள் இந்த திமுக, துரோகி, இந்த சமுதாயங்களுக்கு துரோகிகள், விரோதிகள். நாங்க என்ன கேட்டோம்? படிக்கிறது கூடியா, படிப்பு கூடியா, வேலை கூடியா? உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கி ஆயிரத்தி அறுநூறு நாட்கள் ஆகிறது. என்ன தீர்ப்பு கொடுத்தாங்க உச்ச நீதிமன்றத்துல? தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்க எந்த தடையும் கிடையாது, உடனடியாக கொடுங்கள். தரவு நீதிமன்ற நீதிபதிகள், இதுக்கு மேல எந்த அப்பீலும் கிடையாது, யாரும் கேஸும் போட முடியாது. ஆயிரத்தி அறுநூறு நாட்கள் ஆகிறது. ஆனாலும் இன்னைக்கு வரைக்கும் ஒரு துரும்ப கூட ஒண்ணும் பண்ணல. அந்த தீர்ப்பு வச்சுதான் நாங்கள் அழுத்தம் கொடுத்தோம். ஒரு பிற்படுத்தப்பட்ட ஆணையத்தை அமைத்தார்கள், பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் அமைத்தார்கள். அந்த பேக்வர்ட் கிளாஸ் கமிஷனுக்கு வேலையே என்ன? ஜிஓ போட்டிருக்காங்க. அந்த நோட்டிபிகேஷன் என்ன பண்ணிருக்காங்க? உச்ச நீதிமன்றம் தீர்ப்பின்படி வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுப்பதற்காகத்தான் ஒரு பேக்வர்ட் கிளாஸ் கமிஷனை அமைச்சார்கள். நாங்கள் அழுத்தம் கொடுத்த பிறகுதான் அந்த பேக்வர்ட் கமிஷன் கமிஷன் பரிந்துரை செய்ய வேண்டும். எவ்வளவு நாள்ல? மூணு மாசத்துல. சரி, நாங்களும் ரொம்ப ஆர்வமா இருந்தோம். சரி பரவாயில்ல, மூணு மாசத்துல பரிந்துரை செய்வாங்கன்னு ஆர்வமா இருந்தோம். அப்புறம் பார்த்தோம் இன்னும் மூணு மாசம் வேணும். சரி, நாங்க பார்த்தோம் இன்னொரு மூணு மாசம் தானே, சரி பரவாயில்ல, இன்னொரு மூணு மாசம் காத்துட்டு இருந்தோம். அப்புறம் பார்த்தா இன்னொரு ஆறு மாசம் வேணும். அப்புறம் தான் தெரிஞ்சு போச்சு திமுகவோட டகால்டி வேலை தான் தெரிஞ்சு போச்சு. இவன் கொடுக்க வரல, ஏமாத்த முடிவு பண்ண கொடுக்க மாட்டாங்க, தெரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு ஆறு மாசம் எக்ஸ்டென்ஷன் கொடுத்தாங்க. அப்புறம் இன்னொரு ஆறு மாசம் எக்ஸ்டென்ஷன் கொடுத்தாங்க. இப்ப என்ன பண்ணிட்டாங்க, ஒரு வருஷம் எக்ஸ்டென்ஷன் கொடுத்திருக்காங்க. எவ்வளவு மோசடி தெரியுமா திமுக? அதாவது இந்த பேக்வர்ட் கிளாஸ் கமிஷனுடைய இன்னொரு அஞ்சு மாசத்துல அவங்க காலம் முடியுது, மூணு வருஷம் முடிய போகுது. ஆனா திமுக அந்த ஆணையத்துக்கு எக்ஸ்டென்ஷன் ஒரு வருஷம் கொடுக்குறாங்கன்னா எவ்வளவு வன்மம் ஸ்டாலின் மனசுல. இந்த சமுதாயம் வளரக்கூடாது, சமுதாயத்தில் உள்ளவர்கள் படிக்க கூடாது, எவ்வளவு வன்மம் ஸ்டாலின் அவர்கள், எவ்வளவு மோசடி பாருங்க. அப்போ அடுத்த வருஷம் எக்ஸ்டென்ஷன்னா எலெக்ஷனுக்கு அப்புறம் நீ இருக்க மாட்டே. அப்போ எலெக்ஷன் தோத்துட போறீங்க, ஆட்சியில இருக்க போறது இல்லை, ஆட்சியில முடிஞ்சு போச்சு உங்க ஆட்சி. இன்னொரு நாலஞ்சு மாசம் தான் இருக்க போறீங்க ஆட்சியில. அப்புறம் நாங்க பார்த்துப்போம், நாங்க பார்த்துப்போம் என்ன பண்ணாரு. அதனால இது அந்த மோசடிலாம் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு ஓட்டு கூட போடக்கூடாது சமுதாயத்துல யார் இருந்தாலும் சரி, கட்சி அந்த இதுவும் பார்க்காதீங்க. ஏன்னா இந்த வன்னியர்களுடைய விரோதி திமுக, ஒரு ஓட்டு கூட போடக்கூடாது. ஏன்னா மக்கள் படிக்கக்கூடாது, வேலைக்கு போகக்கூடாது. இதேதான் பட்டியலின சமுதாயத்தில் பட்டியலின மக்கள் இதே நிலையில் தான் இருக்கின்றார்கள்.